CSKvsMI match சத்தம் இல்லாமல் முடியும் போதே ஒரு டவுட் இருந்ததுங்க. தற்போது இந்த பால் டெம்பரிங் பிரச்சனை வந்துட்டு பூதாகரமாக வெடிச்சிருக்கு. சோசியல் மீடியாவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. பிசிசிஐ பார்வைக்கும் போயிருக்கு. அவங்க ஒரு முக்கியமான கேள்வியை வந்துட்டு எழுப்பியிருக்காங்க சிஎஸ்கே நிர்வாகத்திடமும் அண்டு khaleelahmed ருத்ராஜிடமும். ஏன்னா ருத்துவும் அண்டு கலீலும் தான் அந்த பால் டெம்பரிங் கேஸில் வந்துட்டு சிக்கியிருக்காங்க. ஓகேவா? cskvsMI மேட்ச்சில் மும்பை நிர்வாகமும் நம்ம மேலே கம்ப்ளைண்ட்டை பண்ணி விட்டாங்க. எப்படா சாக்குன்னு இருப்பாங்க, சரியாக கிடைச்சவொன்னே சக்கட்டாக போட்டு விட்டாங்க என்று சொல்லாங்க. பட் அப்படி என்ன தான் நடந்தது அந்த அப்டேட்டை வந்துட்டு நம்ம மிக விரைவாக வந்துட்டு பார்க்கலாங்க. தோனிக்குமே இது தெரியாது. ஓகேவா? தோனி என்ன சொல்லியிருக்காருன்னா, அப்படி அவங்க பால் டெம்பரிங் பண்ணியிருந்தாங்கன்னா என்ன வேணாலும் தண்டனை கொடுங்கன்னு தோனி திட்டவட்டமாக சொல்லிட்டாருங்க. பட் khaleelahmed கூப்பிட்டு விசாரிக்கும் போது கலீல் அகமதும் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, யோ பால் டெம்பரிங்லாம் பண்ணல ப்ரோ, என்கிட்ட பப்ளிகாம் இருந்தது ப்ரோ, அதை வந்துட்டு Ruturaj gaikwad கேட்டார் ப்ரோ, அதை அவர்கிட்ட கொடுத்துட்டேன் ப்ரோ, மற்றபடி எதுவுமே இல்லை ப்ரோ, ஏன் ப்ரோ இப்படி திட்டாந்தரமாக போய் சொல்றீங்க, வேணா வீடியோ ஆதாரத்தை பார்த்துக்கங்கன்னு வெளிப்படையாக தில்னஸாக சொல்லிட்டாரு. அப்படி நான் தவறு பண்ணியிருந்தா மன்னிச்சிடறேன், காலில் கூட விழுந்துறேன்னு சொல்லிட்டாருங்க. ஆனால் என்ன நடந்திருக்குன்னா, சென்னை ஆடுகளத்தில் வந்துட்டு சீமே ஆகாது சீமர்ஸ்க்கு. சீமர்ஸ்னா வேகப்பந்து வீச்சாளர், ஸ்பின்னருக்கு தான் ஒர்க் அவுட் ஆகும். அதனால தான் பார்ட் டைம் ஸ்பின்னரை வச்சு சூரியகுமார் யாதவ் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஓவர் கம் பண்ணாரு. அதனால தான் லாஸ்ட் ஓவர் வரை கொண்டு போய் சிஎஸ்கே வின் பண்ண முடிஞ்சதுங்க. ரொம்ப டைட் ஆயிடுச்சு மேட்ச் என்றே சொல்லலாம். ஸ்பின்னரை வச்சு சூப்பராக ஒர்க் பண்ணாரு கேப்டன் சூரியகுமார் யாதவ். அதாவது சென்னையோட வியூகத்தை அவர் கொஞ்சம் லேட்டாக புரிஞ்சுக்கிட்டார். ஓகேவா? பட் அதனால இவர் khaleelahmed என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த பப்ளிகாம் பசையில வந்துட்டு கொஞ்சம் கிரிப் பிடிச்சிக்கலாங்க, அதை வந்துட்டு பால்ல தேய்ச்சிருக்காரு. இது வந்துட்டு வீடியோ ஃபுட்டேஜ் ஆதாரம் வெளியாயிருக்கு, ஐசிசி பார்வைக்கு போயிருக்கு. அவங்க செக்கிங் பண்ணும்போது இது தெரிய வந்திருக்கு. ஓகேவா? பால்ல வந்துட்டு எச்சில மட்டும்தான் தேய்க்கணுமே தவிர மற்ற எக்யூப்மெண்ட்டை வந்துட்டு தேய்க்கக்கூடாதுங்க. பட் இது வந்துட்டு தவறு தான். ஆனால் khaleelahmed என்ன சொல்லியிருக்காருன்னா, யோ நான் தெரியாம தாயா பண்ணேன், தெரிஞ்சு இதை பண்ணலையா, நீ தெரிஞ்சு பண்ணாலும் தெரியாம பண்ணாலும் தவறு தவறு தான். அதுக்கப்புறம் முன்ன மாதிரி எல்லாரும் ஃபாலோ பண்ணுவாங்க இதை, டெஃபினட்டாக நீ பண்ண தவறுக்கு உனக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அந்த பனிஷ்மெண்ட் வந்துட்டு என்னன்னு தெரியல, ஒரு மேட்ச் பேன் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா ஓராண்டு இவரை பேன் செய்ய வேண்டும் என்று சில முன்னாள் வீரர்கள், இன்னாள் வீரர்கள், கிரிக்கெட் வீரர்கள் வந்துட்டு மென்ஷன் பண்ணுறாங்க. ஆனால் அவ்வளோ பெரிய தப்பு கிடையாதுங்க, அவர் தெரியாமல் தான் பண்ணியிருக்காரு. பட் இன்னொரு ஒரு முறை அதாவது பிசிஐ வந்துட்டு இந்த வீடியோ ஃபுட்டேஜை வந்துட்டு ஆராய போகிறாங்க. ஏன்னா ருத்ராஜ் கெய்க்வாட்டும் ஜாயின் பண்ணியிருக்காரு. ஓகேவா? ஏதோ ருத்து பாக்கெட்ல இருந்து எடுத்து கொடுக்க அதை khaleelahmed வந்துட்டு யூஸ் பண்ண இப்படி ஒரு மிகப்பெரிய அந்த வீடியோ ஃபுட்டேஜில் வந்துட்டு சில நிகழ்வுகள் தெரிய வருகிறது என்றே சொல்லாங்க. தற்போது இதுதான் பற்றி எரிந்து கொண்டு இருக்கிறது என்றே சொல்லலாம். கலீலுமே என்ன சொல்லியிருக்காருன்னா, ப்ரோ நான் தெரியாம தான் ப்ரோ பண்ணேன், ஆடுகளத்தில் ஒன்றுமே இல்லை, அப்போ இருந்த சுச்சுவேஷனில் என்னோட மைண்ட் வந்துட்டு வேற மாதிரி வேலை செஞ்சிருக்கலாமே தவிர தெரிஞ்சே இந்த மாதிரி தவறு பண்ணலன்னு khaleelahmed சொல்லியிருக்காரு. ருத்துவுமே என்ன சொல்லியிருக்காருன்னா, பால் டெம்பரிங் பண்ணவே இல்லை ப்ரோ, நீங்கள் வேணா வீடியோ ஃபுட்டேஜை வந்துட்டு செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு பிசிஐயிடம் திட்டவட்டமாக சொல்லிட்டாருங்க. ஆனால் அந்த பப்ளிகாமை வச்சு பாலில் தேய்ச்சிருக்கிற வீடியோ ஃபுட்டேஜ் வந்துட்டு போயிருக்கு. இதுதான் சற்று முன் ஒரு மிகப்பெரிய கான்ட்ரவர்சி எழுந்திருக்கு என்றே சொல்லாங்க சோசியல் மீடியாவில். அண்டு khaleelahmed பண்ணது தவறா, அவருக்கு ஒரு மேட்ச் தடை விதிக்க வேண்டுமா இல்லை ஓராண்டு தடை விதிக்கிறது வந்துட்டு பெட்டராக இருக்குமா? என்னை பொறுத்தவரை தவற ஒத்துக்கிறவன் வந்துட்டு பெரிய மனுஷன்னு சொல்லுவாங்க. அவர் வந்துட்டு ஆமாய்யா நான் தெரியாமல் தவறு பண்ணிட்டேன்னு சொல்லியிருக்காரு. அவரை மன்னிச்சு விடுறது பெருந்தன்மைங்க. அப்படி பிசிசிஐ விடுவாங்களா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேன்.